நூறானி நிவர்த்தி இன்ஷால்லா. எங்கே சென்றும் தீராத சகல பிரச்சனைகள், சகல தீய சக்திகள், உடல் பிணையிலிருந்து இன்ஷால்லா நாம் சொல்லும் முறை பிரகாரம் செய்பவர்களுக்கு பரிபூர்ண நிவர்த்தி. ஜிக்கர்களில் தலை சிறந்தது அல்லாஹ் அக்பர். சிம்பிளான வார்த்தை, எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தான். ஏன் இது இவ்வளோ சிறப்பு என்று நாம் சொல்கிறோம் என்றால், இஸ்லாமியர்கள் என்பது குறைந்தது இருநூறு கோடி. அனைத்து பாங்குகளிலும், அதாவது தொழுகை அழைப்பு, தொழுகையில் அனைத்து நேரத்திலும் இந்த அல்லாஹ் அக்பர் என்ற சொல் ஒலிக்கப்படுகிறது. அப்போ ஒரு ஒரு நாளைக்கு கோடான கோடி முறை இது ஒலிக்கப்படுகிறது, அதாவது சொல்லப்படுகிறது. இந்த சொல் என்பது வைப்ரேஷன் பவர் சொல்லுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உச்சரிக்கப்படுகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சொல்லில் தன்மை என்பது அதிகரித்து இறைவனை போய் சேரும். ஆகையால் இது ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை ஓதி நீங்கள் அல்லாவிடம் துவா கேட்டால் கண்டிப்பாக இது வந்து கபூல் ஆகும். இதை என்பது தினந்தோறும் ஓதி இன்ஷா அல்லா அல்லாவிடம் மன்றாடி துவா கேளுங்கள்.